இஸ்ரேல் சிறைகளில் இருநூற்றி ஐம்பது குழந்தைகள். கடும் சித்திரவதைகளுக்கு ஆளாகும் பாலஸ்தீனியர்கள். உடனடி விசாரணைக்கு இஸ்லாமிய ஒத்துழைப்பு கூட்டமைப்பு வலியுறுத்தல். கடந்த பத்து மாதங்களில் காசாவாசிகள் பதினெட்டு பேர் இஸ்ரேல் சிறைகளில் அடித்துக் கொல்லப்பட்டுள்ளனர். மரண தண்டனை, சித்திரவதை, பட்டினி, பலாத்காரம், தனிமைப்படுத்துதல், கடத்தல் போன்ற பல மனித உரிமை மீறல்கள் இஸ்ரேலில் ஈடுபட்டு வருகிறது. தற்போது இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்து எழுநூறை எட்டியுள்ளது. அவர்களில் எண்பது பெண்கள், ஐம்பத்தி இரண்டு பேர் ஊடகவியலாளர்கள், இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் குழந்தைகள், மூன்றாயிரத்து முன்னூற்றி எண்பது பேர் குற்றச்சாட்டுகள் இன்றி விசாரணையின்றி தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அறுநூறு பேர் பல ஆண்டுகளாக ஆயுள் தண்டனை அனுபவித்து வருகின்றனர். இது குறித்து உலக நாடுகளும் சன்னி பிரிவு முஸ்லிம் நாடுகளும் கண்டுகொள்ளாமல் இருந்து வந்தன. இந்த நிலையில் விடுதலையான சில கைதிகள் வெளியிட்ட தகவல்கள் மனித உரிமை செயற்பாட்டாளர்களை உலுக்கியது. இதனையடுத்து ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்து விழித்துக் கொண்ட இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு இதுகுறித்து கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலின் குற்றங்கள் குறித்து உடனடி விசாரணை தேவை என அந்த அமைப்பு கூறியுள்ளது. சுமார் ஐம்பத்தி ஏழு நாடுகளை உள்ளடக்கிய இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு காசா விவகாரத்தில் லெட்டர் பேட் அமைப்பாகவே செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பில் உள்ள நாற்பத்தி எட்டு நாடுகள் முஸ்லிம்களை பெரும்பான்மையாக கொண்ட நாடுகளாகும். இருப்பினும் காசா விவகாரத்தில் இந்த அமைப்பு எந்தவித ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளும் ஈடுபடாமல் தொடர்ந்து மயான அமைதி காத்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இந்த அமைப்பின் தலைமையகம் சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.